தளபதி படம் ஹிட் ஆனதுக்கும் தக் லைஃப் படம் வந்து இன்றைக்கி நிறைய பேர் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான வித்தியாசம் என்ன அப்படின்னா, தளபதி படத்தில் மம்முட்டி சாருடைய கேரக்டர் வந்து பெண்கள் விஷயத்தில் ஒரு கண்ணியமான ஒரு நபராக, ஒரு கேங்ஸ்டராக, பொதுமக்களுக்கு ஒரு நியாயத்தை தட்டி கேட்குற ஒரு கேங்ஸ்டராக இருந்தார். அதில் சூர்யாங்கிற கேரக்டரில் சூப்பர் ஸ்டார் பண்ணியிருந்தார். அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிருந்தாலும் கூட பானுப்பிரியா, அதாவது வாழ்க்கையை இழந்து நிற்கிற, கணவனை இழந்து நிற்கிற ஒரு பானுப்பிரியாவை வந்து ஒரு பெண்ணுக்கு காவலாக கூட நிற்கிறாரு. கல்யாணங்கிற பேரில் அவங்களுடைய விருப்பம் இல்லாமல் அவங்களோட வந்து தொடக்கூடாதுங்கிற ஒரு கண்ணியத்தில் ஒரு காவலானா நிற்கிறாரு. அது யார் சேர்த்து வைக்கிறாங்க அப்படின்னா கேங்ஸ்டராக இருக்கிற அவருடைய பாஸாக இருக்கிற மம்முட்டி அவர்கள் வந்து கண்ணியமாக பெண்கள் விஷயத்தில் வீக்னஸ் இல்லாமல் சூப்பர் ஸ்டார் வந்து கல்யாணம் பண்ண சொல்லி ஒரு அந்த பெண்ணுக்கு, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வாழ்க்கை கூடன்னு சொல்லி அங்கே நின்னார். அதுதான் அந்த படம் வந்து அவ்வளோ தரமாக நின்னதுக்கு நிறைய காரணங்கள் அதுவும் ஒன்றா இருந்தது. ஆனால் தக் லைஃப்பில் எப்படின்னா இதே கேங்ஸ்டர் தான் சக்திவேல் நாயக்குங்கிற கமலுடைய கேரக்டர். அவர் பெண்கள் விஷயத்தில் வீக்கு. அவங்களுக்கு மனைவி இருந்தாலும் கூட திரிஷாங்கிற கேரக்டர் அங்கே பானுப்பிரிய கேரக்டர் மாதிரி இங்கே திரிஷா வந்து ஒரு ரெட் லைட் ஏரியா மாதிரி ஒரு இடத்துல இருக்கிற ஒரு பெண்ணுக்கு வந்து அங்கிருந்து மீட் எடுத்து இவரை வச்சுக்கிறாரு கீப்பா. அதில் சூப்பர் ஸ்டார் வந்து பெண்ணுக்கு காவலாக நின்னாரு. இங்கே வந்து எஸ்டிஆர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா விருப்பம் இல்லாமல் ஃபோர்ஸ் பண்ணுறாரு. திரிஷா வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து அதில் பானுப்பிரிய கேரக்டர் அமைதியாக ஒரு தன் கணவனை இழந்ததுக்கப்புறம் ஒரு பெண்மணியை யாரோடவோ எந்த ஆணோடவோ அந்த ஒரு தவறான எண்ணம் இல்லாமல் தன்னுடைய குழந்தைக்கோ தனக்கு ஒரு பாதுகாப்பு வேணுங்கிறதுக்காக தான் சைலண்டாக அந்த கல்யாணத்துக்கு ஒத்துப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா திரிஷா வந்து அங்கேருந்து வந்துட்டு கமல்கிட்ட வந்து ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பாங்க. அதில் வந்து பானுப்பிரியா கேரக்டரில் வந்து இங்கே திரிஷா வந்து கேரக்டர் வந்து தோத்துடுது. அவங்களே ஒரு இடத்துல இருந்து விடுபட்டு வரணும்னு வர்றவங்கள ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு கேங்ஸ்டர் இருந்து அந்த பெண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்குறது, அதை ஆக்சுவலாக இந்த சிம்புக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்து சிம்பு அவர் வந்து ஃபோர்ஸ் பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா உண்மையிலேயே கண்ணியமாக இருந்திருக்கும். இது சிம்பு பின்னாடி வந்து வற்புறுத்தி போறாரு. அவங்க என்னடான்னா கமல் வேணுங்கிறாங்க, கமல் ஒய்ஃப் இருந்து கூட திரிஷா வேணுங்கிறாரு. இந்த கேவலத்தனமான ஒரு கண்ணியம் இல்லாத ஒரு ஸ்க்ரீன் பிளே அவர் எப்படி அமைச்சாருன்னு தெரியல. கமல் சாரு அடுத்தது வந்து மணிரத்னம் சார் ரெண்டு பேர் சேர்ந்து தான் இந்த கதையை உருவாக்கியிருக்காங்க. எப்படி கோட்டை விட்டாங்கன்னு தெரியல. அந்த இடம் மட்டும் இவங்க பார்த்துருந்தாங்கன்னா படம் உண்மையிலேயே ஒரு நல்ல படம். திரிஷா வந்ததுக்கப்புறம் தான் படம் வந்து நமக்கு சலிப்பே தட்டுது. அப்படிங்கும்போது அதாவது சிம்பு வந்து விண்ணை தாண்டி வருவாயில ஜெஸ்ஸி ஜெஸ்ஸின்னு திரிஷா பின்னாடி சுற்றின நபர் இன்னைக்கு வரைக்கும் தக் லைஃப்பில் கூட இந்திரா இந்திரான்னு சொல்லி பின்னாடி சுற்றிட்டு தான் இருக்கிறாரு. அப்படி தான் வடிவ வடிவமைச்சிருக்காங்க.
இது உண்மையிலேயே அந்த ஒரு கேங்ஸ்டருக்கு கெத்து எல்லாத்தையும் வந்து கண்ணியத்தை உடைக்கிறது இல்லாமல் பார்க்குற ஆடியன்ஸ் நம்மளுக்கு வந்து சலிப்பு தட்டுது. இந்த விஷயத்தை அவங்க கோட்டை விட்டாங்க. திரிஷா ஒரு ரெட் லைட் ஏரியாவிலேருந்து பாதிக்கப்பட்ட பெண்ணை மீட்டெடுத்து கமல் வந்து அவருக்கு கீழே பிள்ளையாக பார்க்குற எஸ்டிஆருக்கு வந்து அந்த பெண்ணை திருமணம் வ திருமணம் பண்ண வச்சு அந்த பெண்ணுக்கு காவலாக நீ இருன்னு சொல்லியிருந்தாரு அப்படின்னா கைத்தட்டி விசில் அடிச்சிருந்துருக்கலாம். பட் அப்படி இல்லை, ரெண்டு பேரும் திரிஷாக்காக அலையிறாங்க. திரிஷா வந்து இதில் இல்லாமல் கமல் வேணும்னு அலையிறாங்க. இதுதான் இந்த படத்தில் உள்ள வீக்னஸ்.